அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா டாக்டர் அம்பேத்கர் முக்கியமா எதிர்க்கக்கூடிய கட்சிகளுக்கு பிடிக்காது. ஏன்னா அவரும் பெரியாரை மாதிரி ஒரு கொள்கைவாதி, ஒரு சமூக சீர்திருத்தவாதி. அந்த டாக்டர் அம்பேத்கர் ஒரு கொள்கை தலைவராக வந்தோடனே 3 பேரு. அடுத்து யாரும் எதிர்பார்த்த வகையில் வேலு நாச்சியார். நீங்க பாருங்க எப்படிப்பட்ட அருமையான ஒரு அந்த கொள்கையை அவங்க ஏத்துக்கிறாங்க. கூட அஞ்சலை அம்மாள், சேர சோழ பாண்டியர்களுடைய அந்த இது கூட அங்க இருக்குது. அதான் தமிழ் மரபினுடைய ஒரு ஆக்குதல் தன்மை. இவற்றையெல்லாம் எவ்வளவு தத்ரூபமாக அமைத்து ஒரு கட்சியை வழிநடத்தி ஒரு முதல் மாநில மாநாடை அறிவித்து உலகம் முழுக்கனும் வியக்கும் அளவில் அரசியல் கட்சிகள் எல்லாம் பயந்து ஒதுங்குகின்ற அளவில் எப்படி அற்புதமாக தன்னுடைய அரசியல் காய்களை நகர்த்துகிறார் என்பதுதான் மிகப்பெரியது. அந்த விக்கிரவாண்டி மாநாடோட கூட இந்த கட்சிக்கு 10% வாக்கு ஒரே நாளில் அதிகமானது என்பது உண்மை. நிறைய பேர் அதை வாட்ச் பண்றாங்க. கூகுளில் சர்ச் பண்ணதுல மிகப்பெரும் தொகை. இதெல்லாம் நம்ம பார்க்கணும். ஏன்னா என்னதான் பொய் கணக்கு சொன்னாலும் ஒரு 15 லட்சம் போட்டா கூட 15 × 10 நீங்க 1.5 கோடி ஆளு அதை பார்த்துருக்காங்க, அங்க அட்டன் பண்ணியிருக்காங்க என்கிறதான் உண்மை. அது சேனல் வழியும் சரி, போகக்கூடிய ஆட்களுடைய குடும்பத்தினர், உறவினர், உற்றார். இன்னைக்கு நான் சொல்றேன், என்னுடைய ஆபீஸில் ஒரு சில ஸ்டாஃப் இருக்கிறாங்க, காங்கிரஸ் ஒரு ஆள், திமுக. அவங்க பிள்ளைகள் என்ன சொல்றாங்கன்னா அங்க லாபம் அடிக்கிறாங்க, அப்பா நாங்க விஜய் கட்சிக்கு தான் ஓட்டு போடுவோம், நாங்க தவெக. அப்பா எங்களை ஓட்டு போடுறதுக்கு வற்புறுத்த கூடாது, நீங்களும் தாவேக்கு தான் ஓட்டு செய்யணும். இதுதான் இன்னைக்குடைய அரசியல் மாற்றம். அதான் ஏற்கனவே பேசினாங்க, மாணவர்களிடையே விழிப்புணர்வு, இளைஞர்களிடையே விழிப்புணர்வு. எப்ப ஒரு நாட்டுல மாணவர்களும் இளைஞர்களும் மாற்றத்தை எதிர்பார்க்கிறார்களோ மாற்றம் அது தானாகவே வந்துவிடும். இதுதான் உண்மை. உண்மையிலே இன்றைக்கு இங்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த ஒரு சிறிய கொடியேற்று விழா இது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா நம்ம எல்லாம் அங்கே அரசியல் இதெல்லாம் ஒரு கணக்கில் தொடங்குறதுக்கு முந்தையே தமிழக வெற்றி கழகத்தில் நம்ம வந்து இந்த தமிழக வெற்றி கழகத்தில் பயணிக்க தொடங்கின உடனே இப்பவுமே பஞ்சாயத்து எலெக்ஷன்ல கான்ட்ராக்ட் பேசின கட்சிகள் இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு நிச்சயம் தெரியும், இதுக்கு முன்ன இந்த பஞ்சாயத்தில் எப்படி சில கட்சிகள் இருந்ததோ அந்த கட்டமைப்பில், அந்த உள்கட்டமைப்பில் தாவேக்காயும் வரும். ஏன்னா இதில் இப்போ பயணிக்கக்கூடிய ஆட்கள் அப்படி, அந்த ஒர்க்கேஸ் அப்படி, தலைவர்கள் அப்படி. ஆனால் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு, மக்கள்கிட்ட இருக்கு ஒரு கிளீனான ஆட்சி, மிஸ்டர் கிளீன். விஜய் மிஸ்டர் கிளீனாக இருப்பாங்கிறது நல்லா தெரியும், எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஒரு எதிர்பார்ப்பட்ட ஒரு நல்ல அரசியலுங்கிறது நல்லா இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவருடைய அந்த சிஸ்டங்கள் ஏற்கனவே பேசுனதெல்லாம் பேசுனாங்க. எப்படி இன்னைக்கு பெண்களுக்குள்ள பாலியல் வன்கொடுமை மிக பயங்கரம்.
எந்த ரூபத்தில் அது பண்றாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். நிச்சயமாக இது விஜய் அவர்களுடைய ஆட்சிக்கு பின் 2026க்கு பின் முற்றுப்பெறும். அதற்கு அவருக்கு என்ன செய்யணும்னு எல்லாம் தெரியும். அதை மக்களும் உண்மையில நம்புறாங்க. இன்னைக்கு தலைவர்கள் இருக்கிறாங்க. ஓப்பனாக சொன்னாலே சில அரசியல் வரும்போது எப்பவுமே பதவிகள், காரியங்கள், சில சில பிரச்சனைகள் இருக்கும். நாங்கள் எல்லாம் முற்றும் துறந்து தலைவருடைய பாதையிலே நாங்கள் பயணிக்கிறோம். அவங்க எல்லாம் இயக்கத்திலிருந்து இயக்கத்தை நன்றாக வழிநடத்தி இயக்கத்தின் வழியாக ஒரு பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொண்டு வந்து இன்னைக்கு ஒரு கட்சியை பண்ணியிருக்கிறாங்க. யாரையும் மாற்ற முடியாது. இருந்தாலும் பொதுச் செயலாளரும் தலைவரும் சொல்லியிருக்காங்க, உங்க உழைப்புக்கேற்ற பதவியும் ஊதியம் உங்களுக்கு கிடைக்கும். ஊதியங்கிறது பதவி. அதனால மக்கள் பணி ஆற்றுவதில் நாங்கள் மிகவும் ஆவலோடு இருக்கின்றோம். எந்தவித எதிர்பார்ப்புமின்றி நாங்கள் வேலை செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா நான் இன்னைக்கு சொல்கிறேன், இந்த மைக்கில் ஒரு பஞ்சாயத்து எலெக்ஷன் வந்தால் கூட இந்த பஞ்சாயத்தை தமிழக வெற்றி கழகம் கைப்பற்றுமான நிச்சயம் கைப்பற்றும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எல்லா வார்டுலேயும் தான் அதுக்குள்ள தொண்டர்கள், தளபதி விஜயினுடைய நெஞ்சத்திலே குடியிருக்கின்ற அந்த இயக்கத்தினுடைய மக்கள், இந்த கட்சியினுடைய கொள்கை மாறா கொள்கை கூட்டம் அதில் இருக்குது. அதனால் அதை எடுத்து சொல்கிறதுக்கு ஈஸி. ஏன்னா மற்ற கட்சி மாதிரி பயங்கரமாட்டு பணம் செலவு செய்து அது கொடுத்து இது கொடுத்து போக வேண்டிய தேவையில்லை. பூஸ்ட் மாதிரி ஆட்டோமேட்டிக்காட்டே அவங்க வேலை செய்வாங்க. உண்மையிலே சொல்கிறேன், இந்த கூட்டத்தை பொறுத்தவரையில் கொஞ்சம் பேர் மேக்சிமம் தலைவர்கிட்ட ஓப்பனாட்டே சொல்கிறேன், நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய மக்கள் இயக்கத்திலிருந்து இருக்கக்கூடிய ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆட்கள் கொஞ்சம் குறைவு. ஏன்னா அவர்கள் பல பணிகள் நிமித்தமும் மற்றும் சில விஷயங்கள் நிமித்தம் அவங்க கூடுதலில் கலந்து கொள்ளலை. ஆனால் இன்னைக்கு கலந்து கொண்டிருக்க அத்தனை பேரும் மாற்று கட்சியை சேர்ந்தவர்கள், பெரும்பாலும் திமுகவை சேர்ந்தவர்கள். மரியாதைக்குரிய நண்பர் நீரோடைய அல்போன்ஸ் அவர்கள் என்னுடைய நண்பர். உண்மையிலே கொல்லங்கோடில் இருக்கக்கூடிய தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய கொல்லங்கோடு நகர செயலாளர். அவர் அதிலிருந்து திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணி கொல்லங்கோடு நகராட்சியினுடைய 28வது வார்டில் ஒரு கவுன்சிலரை கண்டெடுத்திருக்கிறார். 27. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அவர். அவருக்கு பின்னாலேயும் நல்ல ஒரு அரசியல் இயக்கம் இருக்கிறது. மிகவும் சந்தோஷமாக சொல்றேன், அவர் இன்னைக்கு நம்மளுடைய அழைப்பை ஏற்று தமிழக வெற்றி கழகத்திலே தன்னை அர்ப்பணித்துள்ளார். அவர்களை முழுமையாக பாராட்டுகிறோம். இறுதியாக மாவட்ட தலைவர் அவர்களை வரவேற்றவர்களுக்கு சால்வை அணிவிப்பார். அவர் ஏன்ட்ட சொன்னார், கொல்லங்கோடு நகராட்சியில கூட நம்ம நியாயமான வார்டுகளை கைப்பற்ற முடியும். ஏன்னா அதுக்கு பின்னாடி உள்ள சில ஆட்களை எல்லாம் எனக்கு நன்றாகவே தெரியும்.
ഈ ചാനൽ സബ്സ്ക്രൈബ് ചെയ്യാൻ റെഡ് ബട്ടൺ ക്ലിക്ക് ചെയ്യുക.